இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளை ஆக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த புதிய மாதத்துல முதல் நாளில் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்க இந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இரவுல ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களின் வாசல்களின் தாழ்பாள்களை கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக. எல்லா சத்ருவின் கிரியைகளுக்கோ, சத்ருவின் வல்லமைகளுக்கோ, சத்ருவின் போராட்டங்களுக்கோ, சத்ருவின் ஆண்டவரே சத்ருவினால் வருகிற தீமைகளுக்கோ ஜெபிக்கிற குடும்பங்களை விலக்கி பாதுகாத்து அவங்க தாழ்பாள்களை பலப்படுத்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம் பா, அவர்களிடத்தில் இருக்க பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. சந்ததிகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதம் ஒவ்வொரு குடும்பத்தின் எல்லைகளையும் சமாதானம் உள்ளமாக்கி உச்சிதமான கோதுமையினால திருப்தியாக்கி நடத்துங்க ஏசப்பா. இந்த மாதம் முழுவதுமாய் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் நீங்க நிரப்பி உங்க திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமேன்.